இந்த அரசமைப்பு சட்டம் கொடுக்கக்கூடிய அந்த வாய்ப்புகளை நோக்கி நகரும் போது தான் ஒரு மாற்றம் இங்கே உருவாகுது. அந்த அரசமைப்பு சட்டத்தை பாதுகாக்கக்கூடிய இடத்துல தான் ஒவ்வொரு அரசு இருக்குது. மாநில அரசு இருக்குது, ஒன்றிய அரசு இருக்குது. இப்போ தமிழ்நாட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சமூக நீதி கொள்கையில் வளர்ந்த தலைவர் தான் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள். கலைஞர் அப்படி அந்த கோட்பாட்டில் வளர்ந்தவர் தான். தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா வழி வந்தவங்க தான். ஆனால் அவர்கள் தலைமை தாங்கி வழிநடத்தக்கூடிய திமுகவோ அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய நபர்களோ சாதியற்றவர்களா அப்படின்னா சொல்ல முடியாது. அதிமுக இருக்குது. இப்போ எடப்பாடி என்ன பாரு, நம்ம வந்து சாதிய சிக்கலுக்குள்ளே இருக்கக்கூடாது, நம்ம எல்லோரும் நமக்கு தேவை, எல்லோரும் நமக்கு வாக்களிக்கணும், நம்ம எல்லோரும் வந்து அப்படி தான் நம்ம வெற்றி பெற்று ஆட்சியை அமைக்க முடியும். அவருக்கு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் அந்த கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க, காங்கிரஸ் கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க, பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாருக்குமே இது பொருந்தும். கடல் தண்ணியில் ஒரு குவளை தண்ணியை எடுத்தீங்க அப்படின்னா கடல் தண்ணீருடைய பண்பு, கேரக்டர் என்னவோ அதுதான் இந்த ஒரு தமிழர் தண்ணியில் இருக்கும். அப்போ இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய எல்லோருமே வந்து அந்த சாதிய மனப்பான்மையில இருப்பாங்க. அதில் சில பேர் இன்றைக்கு வந்து காலத்தின் மாற்றத்தால் ஜனநாயக சக்தியெல்லாம் மாறி இருக்கலாம். சாதி கூடாது, எல்லோரும் சமத்துவம் தான் அப்படின்ற அந்த ஒரு பரந்துபட்ட சிந்தனைக்கு போயிருக்கலாம். சாதி மறுப்பு திருமணம் பண்ணியிருக்கலாம். சாதி கூடாதுன்னு சொல்லி சாதிக்கு எதிராக ஒரு போராட்ட காலத்தில் நிற்கலாம் அல்லது ஆதரவு கொடுக்கலாம். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி கிராமத்திலேருந்து ஒரு உள்ளாட்சி நிர்வாகத்திலேருந்து அது வந்து ஒரு சாதியாக தான் வந்து அப்படியே அது மேலே வரும்போது உள்ளாட்சி நிர்வாகத்திலேருந்து மேலே சட்டமன்றம் வரும்போது வர்ற வரைக்கும், ஒரு உள்ளாட்சி நிர்வாகத்திலேருந்து நாடாளுமன்றம் செல்கின்ற வரைக்கும் ஒவ்வொரு அடுக்கலையுமே சாதி இருக்குது. சாதி இல்லைன்னு சொல்லவே முடியாது. ஏன்னா அதிகாரத்துக்கு யார் வர்றது? அதிகாரம் வந்து சாதியை வந்து தீர்மானிக்குது. இப்போ நாம் இருந்த இடத்துல இந்த சாதிக்காரன் வந்து உட்கார்றதா? ஒரு ஹோட்டலில் ஒன்றா உட்கார்றோம். ஒரு பெரிய நான்லாம் பெரிய ஆண்ட பரம்பரை மன்னர் பரம்பரைன்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஹோட்டலில் உட்காந்து சாப்பிட்றாரு. அவர் எந்திரிச்சு போன பிறகு ஒரு சாமானியன், ஒரு ஏழை ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த போய் உட்காந்து சாப்பிட்றான்னா, நான் உட்காந்து சாப்பிட்ட இடத்துல நீங்கள் போடுற உட்காந்து சாப்பிட்லான்னு கேள்வி கேட்க முடியாது, கேட்க மாட்டான். ஆனால் ஒரு ஊரில் ஒரு ஊராட்சி மன்ற தலைவர் பதவியில் இருந்த இடத்துல இடஒதுக்கீட்டின் அடிப்படையில், பஞ்சாயத்து ராஜ் சட்டத்தின்படி இடஒதுக்கீட்டின் அடிப்படையில் தொகுதி, இந்த தொகுதியெலாம் வந்து ரிசர்வ் தொகுதின்னு அறிவிக்கப்பட்டதன் அடிப்படையில் அரசு கொடுக்குது, அரசு சட்டத்தை உருவாக்குது. அந்த இடத்துக்கு வந்து ஒரு தலித் போயிட்டா வந்து நாங்கள் உட்காந்து ஆண்ட இடத்துல நீ எப்படி உட்காரலாம்? இந்தியாவுடைய ஜனாதிபதியாக கூட நீ வந்துக்க, ஆனால் இந்த ஊரில் இந்த ஊராட்சி மன்றத்தில் நாங்கள் தான் வந்து உட்காந்து பரம்பரையாக ஆண்டோம், நாங்கள் உட்காந்த இடத்துல வந்து நீ எப்படி உட்காரலாம்? அப்போது ஒரு ஊரை ஆளக்கூடிய அந்த ஊராட்சி மன்ற நிர்வாகத்தில் அந்த ஊரை சேர்ந்த மண்ணின் மைந்தன் ஒருவன் வந்து ஒரு சாமானியன், ஏழை எளிய சமூகத்தை சேர்ந்தவன், ஒரு தலித்தாக இருக்கக்கூடியவன் அந்த இடத்துக்கு போய் உட்கார முடியாது. சாதி பார்க்கப்படுகிறது. எதுலேருந்து வருதுன்னா அந்த அதிகாரத்தை தீர்மானிக்கக்கூடிய இடத்துலேருந்து வருது. அப்போ இங்கே வந்து அதிகாரம் தான் ரொம்ப முக்கியம்.